முதல்ல மாமாவுக்கு இந்த காஃபியை கொண்டு போய் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அவரை எழுப்பி காஃபி கொடுத்துக்கலாம்.
ஓய் மைடிய சொல்ல பொண்டாட்டி, நேரமா எந்திரிச்சிட்டீங்களா?
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? விடுங்க.
ஏ நான் என் ஒய்ஃபை தானே புடிச்சிட்டு இருக்கேன், என்னை யார் என்ன சொல்ல போறா?
அத்தை
அம்மாவா? எங்க எங்க?
வெளியே.
ஹே, கொஞ்ச நேரத்துல பதறி போயிட்டேன்.
அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
ஆசையா கொஞ்சம் வந்தா கூட இப்படி பேசுனா எப்படி?
ஆசையா கொஞ்சம் ஒரு மூஞ்ச பாருங்க. அங்க மகாவுக்கு கட்டுசோறு கட்டுறதுக்கு அத்தை ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்கலாம், அதை விட்டுட்டு இது ரொம்ப முக்கியமா?
ஏ அதான் அம்மா ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துப்பாங்க.
ஓஹோ, அப்படி வரீங்க. சரி நவருங்க, நான் போய் மாமாவுக்கு காஃபியை கொண்டு போய் கொடுக்கணும். துருவாங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு வேற தெரியல, போய் அவனையும் பார்க்கணும்.
ஏ துருவாவை தான் அப்பாவும் அம்மாவும் பாத்துக்கிறாங்க, நீ என்ன கொஞ்சமாவது கவனிக்கிற?
கவனிச்ச வரைக்கும் போதும், கையை எடுங்க.
ஏ கொஞ்சனா ஓவரா தான் மிஞ்சுறப்போ.
இப்ப நீங்க நவுறீங்களா இல்ல அத்தைன்னு கத்தட்டுமா?
உன்ன மாதிரி டியூப் லைட்டு கிட்ட எல்லாம் அதெல்லாம் எதிர்பார்த்தா நடக்குமா? போ போ தாயி போ.
ரொம்ப தான் கொழுப்பு உங்களுக்கு.
அடி பாவி, போனா ஒரேதான் போயிடறாள், ஒரு நிமிஷம் நிக்கிறா. எனக்குன்னு வந்து கடவுள் செஞ்செடுத்து அனுப்பியிருக்காரு.
பெட்டுல எம்புட்டு இடம் இருக்கு. தாத்தா மார் மேல ஏறி படுக்கிறது தான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. சரியான சேட்டை பிடிச்ச பையன். மாமா மாமா
என்னம்மா? சொல்லுமா.
மாமா, காஃபி எடுத்துட்டு வந்தேன். அதான்.
மணி என்னாச்சு?
மாமா 7:15 போகுது.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. அத்தை அங்க வேலை செய்யறாங்களா என்னம்மா?
அது காலையில 4 மணிக்கே அலாரம் வச்சு எல்லாரும் செஞ்சுட்டு தான் மாமா இருந்தோம். அதான் உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்க சொன்னாங்க, அதான் வந்தேன். இந்தாங்க மாமா.
அட துர்வா குட்டி தூங்குறானே.
நான் தூக்கிட்டு போறேன் மாமா. அவன் பாத்ரூம்லாம் இன்னும் வேற போகவே இல்லை. நைட்டும் இங்கேயே தூங்கிட்டான். நான் தூக்கிட்டு போறேன். இந்த இங்க காஃபியை குடிங்க. இந்தாங்க மாமா, காஃபியை எடுத்துக்கோங்க, நான் அவனை தூக்கிட்டு போறேன்.
அழுவாமா, பார்த்து தூக்கிக்க. அடடா, குடுத்தோனே முழிச்சிட்டானேம்மா.
ஜோ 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 ஜோ, ஏன் அலறீங்க ஏன் அலறீங்க? அம்மா தாண்டா, அம்மா தாண்டா, ஏன் அலறீங்க?
தூக்கம் கலையில போலமா, அதாம்மா அலறான். குடுமா, நான் வேணா தூங்க வைக்கிறேன்.
இல்லைங்க மாமா, தொண்டையெல்லாம் வறண்டு போயிருக்கும். பால் சூடு பண்ணி வச்சிருக்கேன், அது குடிக்கட்டும். அப்புறம் பாத்ரூம் போனோடனே இந்த உடம்பெல்லாம் கழுவி விட்டுட்டு கொடுக்குறேன்.
சரிம்மா, பார்த்து ரொம்ப அளவிடாதீங்க, போங்க.
உங்க குடிச்சிட்டு வாங்கடி தங்கம், போயிட்டு வாங்க போங்க. தாத்தா பாருங்க அந்த காப்பி குடிக்கிறேன்.
வா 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 வா, நம்ம சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம். ஓடியா.
ஷோ, நம்மளை விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்க மாட்டேங்கிறான். இவனை விட்டுட்டு என்னாலேயும் இருக்க முடியல. பெத்தவங்க கிட்ட கூட ஒட்ட மாட்டேங்கிறான்.
போதும் சீதா, இதுக்கு மேல எல்லாம் சாப்பிட முடியாது.
மாமா உங்களுக்காக தானே ஆசை ஆசையா போட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க மாமா.
ஏய், காலையில வேலைக்கு போது இவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு போனோம்னா அங்க போய் தூங்க வேண்டிதான். இவ்வளோலாம் சாப்பிட முடியாதுமா. தண்ணி எடுத்துட்டு வா, நான் கையை கழுவுறேன்.
சரி, கையெல்லாம் ஒன்றும் கழுவ வேண்டாம்.
ஏய், கையை கழுவாம நான் எப்படி போக முடியும்?
ஐயோ, வெளியே தண்ணி இருக்குல்ல, அங்க போய் கழுவிக்கோங்க.
ஏய், நான் எப்பயும் தட்டுல தானே கழுவுவேன்.
இத்தனை நாள் வரைக்கும் நீங்க தட்டுல தான் கழுவுனீங்க, ஆனா இதுக்கப்புறம் அப்படி வேண்டாம்.
ஏன்?
நீங்க சாப்பிட்ட தட்டுல நான் சாப்பிட போறேன், அதான்.
என்ன கேட்டியா?
எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி சரி, அப்பா அம்மாலாம் இருக்காங்க, கம்முனு இரு.
நீங்க வெளியே போய் கை கழுவிக்கோங்க மாமா.
ம் சரி. இப்பதான் நம்ம மருமக முகத்துல சிரிப்பையே பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
ஏங்க ஏதாவது நான் சொல்லிட போறேன் பாத்துக்கோங்க. அவ வேணும்னு நம்மளுக்கு கடுப்பேத்தணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதோ திருந்திட்டான்னு பேசிட்டு இருக்கீங்க.
ஏய், காதுல எது இவ்வளவு போகுது, எதுக்கு இப்படி வாழ வாழுன்னு கத்துற?
நேத்து சொம்பளத்தை கொண்டு போய் அவ கையில நீட்ட சொன்னீங்கல்ல, அந்த சொம்பளத்துக்கு தான் இவ்வளவு ஆட்டமும். சொம்பளம் தீர்ந்ததுக்கு அப்புறம் பாருங்க மூஞ்சி முகரம் எப்படி நீட்டிக்கிட்டு இருக்கான்னு.
எப்பா, இந்த மாமியாருங்களுக்கு மட்டும் இந்த பையனை மருமக கவனிச்சா ஏன் இப்படி கோவம் சுள்ளுன்னு வருதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துன்னு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம், அப்புறம் என்ன?
அவ வேணும்னு நம்மளை கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான்றேன், சுள்ளுன்னு எனக்கு கோவம் வருதான். எனக்கு வர ஆத்திரத்துக்கு. அம்மா
புள்ள வரா, கம்முன்னு இரு.
என்னம்மா காலேஜ் கிளம்பிட்டியா? ஆமாம்மா கிளம்பியாச்சு. அண்ணன் எங்க? தா வெளியே போயிருக்கான், வருவான்.
இந்த அண்ணனே வந்துட்டான். சீதா, எல்லாரும் இருக்காங்க, கையை விடு, இதோ நினைச்சுக்க போறாங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன, என் மாமன் கையை தானே நான் பிடிச்சிருக்கேன்.
அண்ணா மணி ஆயிடுச்சு, கிளம்புவோமா?
ஆ போலாம் வா.
அவ கூட்ட உடனே என் கையை விட்டுட்டு போறாரு.
டே அண்ணா மணி ஆயிடுச்சு, சீக்கிரம்.
மாமா போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம வந்துட்டீங்க.
சாரிமா, மறந்துட்டேன் கிளம்புற அவசரத்துல.
மாமா சாயந்தரம் வரும்போது சீக்கிரமா வந்துடுறீங்களா?
ஏன்?
இல்ல எனக்கு எங்கிட்டாவது வெளியே போயிட்டு வரணும்னு தோணுது, அதான்.
ஏய், நேத்து தானே படத்துக்கு போனோம், மறுபடியுமா?
நான் ஆசைப்பட்டு கேட்டா மட்டும் நீங்க எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
சரி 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 சரி, ஆரம்பிக்காத. எங்க போகணும்னு பிளான் பண்ணி வை, ரெண்டு பேரும் போலாம், சரியா?
ஷோ மணி ஆயிடுச்சு, கிளம்புவோமா?
இவ ஒருத்தி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசுறாங்களே, நந்தி மாதிரி வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு. இவங்க அம்மாவுக்கும் நான் சந்தோஷமா இருந்தா பிடிக்காது, இவளுக்கும் சந்தோஷமா இருந்தா பிடிக்காது. எங்க இருந்துதான் எனக்குன்னு வந்து சேர்ந்துச்சுங்கன்னு தெரியல. எனக்குன்னு ஒரு நாள் வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. தனி கொடுத்தனம் கூட்டிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி ஒன்னே நொன்னேன்ட்டு வரேன்னு பாக்குறேன்.
ஏய் கையெடு, மணி ஆயிடுச்சு, கிளம்பணும்.
மாமா நான் ரொம்ப உங்களை மிஸ் பண்ணுவேன், சீக்கிரமா வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறேன், ஓகேவா?
ம் சரி மாமா.
அவர் எந்திரிச்ச உடனேயுமே காஃபி குடிச்சிருவாரு. மருமக கிட்ட சொல்லி அனுப்புனேன், கொடுத்துட்டாளா என்னன்னு வேற தெரியல. ஏக்கா அதான் மருமக கிட்ட சொல்லிட்டல, அப்புறம் என்ன, அதெல்லாம் வச்சு கொடுத்துருவா. இல்லடி, எப்பயும் உங்க மாமா எந்திரிச்ச உடனே என் முகத்துல தான் முழிக்கணும்னு நினைப்பாரு. இன்னைக்கு என்னை காணலன்னு எதுவும் தேடுவாரு. ஏக்கா நீ தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. என் வீட்ல எல்லாம் நினைச்சு பாரு, காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு வந்தேன், இன்ன வரைக்கும் வீட்டு பக்கம் கூட போகல. அந்த மனுஷன் காலையில எந்திரிச்சிட்டதா, காப்பி தண்ணி குடிச்சதா ஒன்னும் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த மனுஷன் என்னை தேடவும் மாட்டாரு, என் மூஞ்சில முழிக்கவும் மாட்டாருன்னா பாத்துக்கவே. ஏய், அந்த கஞ்ச பிசினாரியும் உங்க மாமனும் ஒன்னா, நீயே சொல்லு பாப்போம். ரெண்டு பேத்துக்கு ஏணி வச்சா கூட எட்டாதுக்கா, அப்படி ஒரு பொருத்தம். நானே உங்க மாமா எந்திரிச்சிட்டாரா என்ன பண்ற ஏறு பண்றாருன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். நீ வேற. அக்கா, உன் மாமனுக்கும் கல்யாணம் ஆகி பேர புள்ளியும் வந்துருச்சு, இன்னமும் என்னக்கா மாமா மாமான்ட்டு இருக்கிற? அதெல்லாம் உனக்கு தெரியாதுடி. உங்க மாமனை விட்டுட்டு என்னாலையும் இருக்க முடியாது, என்னை விட்டுட்டு உங்க மாமாவாலையும் இருக்க முடியாது. நான் சொல்றேன் பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல உங்க மாமா இங்க வந்து நிக்க போறாரு. ஐயோ ஐயோ, இன்னும் 10 மணி நேரம் ஆனா கூட என் புருஷன் இங்க வந்து நிக்க மாட்டாருக்கா.
துர்வா குட்டி, ரெண்டு அப்பாயும் என்ன பண்றாங்கன்னு கேளுங்க.
மாமா உங்களுக்கு 100 ஆயுசு தான் போங்க.
ஏன் அப்படி சொல்றமா?
மாமா உங்களை விட்டுட்டு அக்காவால இருக்கவே முடியலையாம். காலையில எந்திரிச்ச உடனேயுமே என் முகத்துலதான் மாமா முழிப்பாரு, என்னைய விட்டுட்டு அவர் இருக்க மாட்டாரு. அவர் காபி குடிச்சாரா, பாத்ரூம் போனாரா, அப்பா தாங்க முடியல. 10 நிமிஷத்துக்குள்ள உங்க மாமா இங்க வந்து நிப்பாருன்னு சொன்னா, ஆனா ஒரு நிமிஷம் கூட ஆகல வந்து நிக்கிறீங்க. ஏய் கம்முன்னு இருடி. ஏங்க காஃபி கொடுத்தாலாங்க மருமவ, குடிச்சிங்களா?
ஆ குடிச்சிட்டமா, நீங்க குடிச்சீங்களா?
நான் எங்க குடிச்சேன், எனக்கு வச்ச காப்பியும் இந்த காப்பி மண்டி இருக்காளே அவதான் 4 காப்பி குடிச்சிட்டா.
நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா?
எதுக்கு அதையும் இந்த காப்பி மண்டியே குடிக்கிறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இப்பதான் இருவருக்கு இளமை ஊஞ்சலாடுதுன்னு நினப்பு. நடுவுல இங்க ஒருத்தி உக்காந்துருக்கேன், ஞாபகம் இருக்குதா ரெண்டு பேத்துக்கும் இல்ல மறந்துருச்சா? இவ ஒருத்தி கரடி மாதிரி காலு கால்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஏக்கா அடுப்புல சுடுற பலகாரம் கருகுதுக்கா. அது கருகுதோ இல்லையோ, உன் வயிறு தான் கருகுது போல இருக்கு, வாசம் இங்க அடிக்குது.
ஐயோ ஐயோ, போக்க நீ வேற.
நான் எதுவும் வேலை செஞ்சு தரவாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, இங்கே எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. துர்வா குட்டியும் கிட்டெல்லாம் கூட்டிட்டு வர வேண்டாம், நீங்கள் அந்த சைடு கூட்டிட்டு போங்க, எண்ணெயெல்லாம் இருக்குது.
சரி, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடுங்க. சரியா, நான் வரேன்.
ஆ சரிங்க.
துர்வா குட்டி அப்பாய்க்கு பாய் சொல்லுங்க, நம்ம அங்கிட்டு போவோம்.
ம் டாட்டா டாட்டா, போங்க போங்க. ச்சே, என் அக்காவையும் என் மாமாவையும் பார்க்கும்போதே எனக்கு அம்புட்டு ஆசையாக இருக்கு. நமக்கும் ஒருத்தர் இருக்காரே, நம்ம முகம் கொடுத்து கூட பேச மாட்டார். இம்புட்டு நேரம் வீட்டில் ஆளை காணோம், ஒரு எட்டு வந்து பார்த்துருப்பாரா? என்னைக்கு தான் அந்த ஆளும் என் மேலே பாசமாக இந்த மாதிரி வந்து பேசுவாரோ. முதல்ல என் காலடி மண்ணு எடுத்தே எங்கள் அக்காவுக்கும் என் மாமாவுக்கும் சுற்றி போடணும். ரெண்டு பேரும் எப்பயும் இதே போல் சந்தோஷமாக இருக்கணும்.
வட்டி பட்டா புள்ள வெளியே என் வலை பத்தன்னும் காட்டுச்ச கிளிய. வட்டி பட்டா புள்ள வெளியே என் வலை பத்தன்னும் காட்டுச்ச கிளிய. நீயா இப்ப வரியா இல்ல வாங்கி ஒன்ன மிதிக்கவா? என்ன கட்டிக்கிட்ட நாலு முதல்ல வச்சு வச்சு செய்யறியே. வட்டி பட்டா புள்ள வெளியே என் வள்ளி பத்தன்னு காட்டுச்ச கிளியே.
சாப்பிடி அரவிந்து, பள்ளிக்கூடம் போகணும்ல.
அம்மா, எனக்கு அங்க இருக்கிற டீச்சர் எல்லாம் பார்த்தா பயமா இருக்குமா.
எதுக்கு பயம்? அவங்க என்ன கரடியா புளியா நம்மள பயப்படுறதுக்கு?
இல்லம்மா, அவங்கெல்லாம் அடிக்கிறாங்கம்மா.
படிக்காத பசங்களை தான் அடிப்பாங்க, படிக்கிற பசங்களை தான் அடிக்க மாட்டாங்க. நீ நல்லா படி, அப்பதான் உன்னையும் வந்துட்டு நல்லா படிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அம்மா இல்லம்மா, முதல்ல இந்த டீச்சர்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்கம்மா. ஆனா இப்பெல்லாம் என்னெல்லாம் அடிக்கிறாங்கம்மா. அப்புறம் இதுல புக்கெல்லாம் எடுத்து வாசிச்சு காட்ட சொல்றாங்கம்மா.
அப்படியெல்லாம் பண்ணாதாண்டா படிக்க முடியும். இப்ப பாரு, அம்மாலாம் படிக்கவே இல்லை. உங்க தாத்தா என்னை படி படி படின்னு சொன்னாரு. உன்ன மாதிரி தான் நானும் படிக்கிற நேரத்தில் படிக்காம இருந்துவிட்டேன். இப்ப பாரு, கூலி வேலை செய்யறேன். உங்க அப்பனும் வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுவேன்? உனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்க முடியல. அதுவே நீ படிச்சனா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கலாம்ல.
எம்மா, எனக்கு படிக்கணும்னு தாம்மா தோணுது. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு விளையாட தோணுதும்மா. அதனால தாம்மா எனக்கு படிக்கவே முடியலம்மா.
இங்க பாரு தங்கப்பிள்ளை, நம்ம நல்லா படிக்கணும். நல்லா படிச்சாதான் நல்ல வேலைக்கு போக முடியும். இப்போ சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்கெல்லாம் போகிறல, அவங்க வீட்டுக்காரெல்லாம் பார்த்தியா நல்லா டிப்பு டப்பா வந்து பைக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு எப்படி போகிறாரு? அதுவே உங்கள் அப்பன் பாரு, வெறும் அந்த இத்து போன டிவிஎஸ் அது அங்கங்கே நின்று போயிடுது. அந்த டிவிஎஸ்ல ஒரு நல்ல துணி கூட போடாம தானே போறாரு. உனக்கு உங்கள் அப்பா மாதிரி ஆகணுமா, இல்லை சின்ன பொண்ணு அக்கா வீட்டுக்காரர் துரை மாதிரி ஆகணுமா?
அம்மா, துரை மாதிரியே பெரிய பெரிய பைக்கு, அப்புறம் அவங்க வீடு மாதிரியே பெரிய வீடு, அதெல்லாம் வாங்கணுமா? அதெல்லாம் வாங்கணும்னா நல்லா படிச்சா தான் முடியும். நல்லா படிக்கலனா வாடகை வீட்டில் தான் இருக்கணும். மழை வந்தா ஒழுவும். இந்த வீட்டில் தான் இருந்து கஷ்டப்படணும். நல்ல துணி கூட இல்லை பாத்தியா? இனிமே ஒழுங்கா படிக்கிறியா தங்கம்? அம்மா, நான் கொஞ்சமா படிப்பேம்மா. ஆனா அவங்க நிறைய படிச்சுட்டு வான்னு சொல்றாங்கம்மா. அது எல்லாமே எனக்கு படிக்கவே முடியலம்மா. அதுக்கப்புறம் கணக்கெல்லாம் நடத்துறாங்களா, அது கஜமுய கைமுயன்னு என்னென்னமோ வருதுமா. அதெல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்குமா. அப்புறமேட்டுக்கு சமூக அறிவியல் பாடம் நடத்தும் போதெல்லாம் தூக்கம் வந்துடுதுமா. அப்படிலாம் சொல்லக்கூடாது தங்கம், நம்ம தான் கவனிக்கணும். நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்ல, அதுக்காக தானே அம்மா இப்படி தூரம் கஷ்டப்படுறேன். உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அம்மா வாங்கி தரேன். அம்மா, எனக்கு பெரிய பைக் வாங்கணுமா. அதெல்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வாங்கலாம். இப்போ உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு. அம்மா, எனக்கு அந்த பாட்டி வெளிநாட்டுல இருந்து சைக்கிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த பட்டன் அழுத்தினா அப்படியே போகும்ல சல்லுன்னு, அந்த மாதிரி சைக்கிள் வேணுமா எனக்கு. அது வாங்கி தரீங்களாமா? சரி அம்மா, நான் வாங்கி தருவேன் சரியா? ஆனா நீ ஒழுங்கா படிக்கணும். ஒழுங்கா படிச்சினா அந்த வண்டியை நான் வாங்கி தருவேன். ஒழுங்கா படிக்கலனா? ஒழுங்கா படிக்காத பிள்ளைக்கு எப்படி வாங்கி கொடுப்பாங்க? படிக்கிறவங்களுக்கு தான் வாங்கி கொடுப்பாங்க. அப்போனா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுமா? நீ அவ்வளோலாம் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. 5 பாடத்துலயும் பாஸ் ஆனா மட்டும் போதும். அப்படின்னா சரிம்மா, நானு எல்லா பாடத்துலயும் மார்க் பாஸ் எடுத்துட்டு எனக்கு வண்டி வாங்கி கொடுங்க. ம் சரி, அம்மா ஊட்டி விடுறேன், சாப்பிடு. அம்மா, எனக்கு பெரிய சைக்கிள் வேணுமா, பெருசா வாங்கி கொடுங்கம்மா. பெருசா வாங்கிக்கலாம், சாப்பிடு. எப்பா எதையோ சொல்லி சமாளிச்சிருக்கேன். ஒழுங்கா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் ஆசியா பனசீர். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் துருவ ராவணன், ஜோதி, லோகேஷ், இந்து, பூஜா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் வித்யா பிரகாஷ், சுவாதிலட்சுமி, ரோஷன் குமார் மற்றும் சத்தியமூர்த்தி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.